வணக்கம் அன்பர்களே ஓம் சரவணபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ஜூலை மதத்துக்குரிய பல பலன்கள் ஜூலை மதத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் செவ்வாய் பகவானும் ரிசபமனையில் குரு பகவான் அமர்ந்திருக்க மிதனத்தில் சூரிய பகவானும் சுக்கரனும் இணைந்திருக்க கடகமனையில் புதன் பகவானும் கன்னிமனையில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வக்ரமாக அமைந்திருக்கக்கூடிய இந்த ஜூலை மாதத்தில் மீனத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கார் ஸோ இந்த மாதத்தினுடைய கிரக அதாவது கிரகத்தினுடைய பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது ஜூலை மாதம் ஏழாம் தேதி சுக்கர பகவான் கடக அதாவது மிதுனத்தில் இருந்து கடகமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல செவ்வாய் பகவானானது ஜூலை மாதம் பனிரெண்டாம் தேதி மேசமனையிலிருந்து ரிசபமனைக்கு பயிற்சியாகிறார் அதே போல இந்த ஜூலை மாதம் பதினாறாம் தேதி என்று சூரிய பகவான் மிதினத்திலிருந்து கடகமனைக்கு பயிற்சியாகிறார் அதே சமயம் புதன் பகவானது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு ஜூலை பத்தொன்பதாம் தேதி பயிற்சியாகிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்து கொண்டு இந்த ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது எந்த மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க கடகராசி என்பர்களே இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது செக்மெண்ட் வைஸாக நம்ம பார்க்கலாம் முதலில் வேலை தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் தொழில் காரகனான சனி பகவான் எட்டாம் இடம் என்கின்ற அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அதாவது உங்களுக்கு அஷ்டம சனியாக இருந்து கொண்டு தொழிலில் பல வகையான கின்னல்களையும் சோதனைகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லலாம் கடந்த சில மாதங்களாகவே ஏன்னா சனி பகவான் எட்டில் அமர்ந்திருத்தார் இதுவரைக்கும் இருந்த சனி இப்போது வக்ரமாகிட்டார் ஆகிட்டார் அப்போ வக்ரம் என்ன தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை அப்போ இதுவரைக்கும் அழுத்தம் ப்ரெஷர் தொந்தரவு பிரச்சனை வேலை சரியாக செட் ஆகலை ஏதோ ஒரு வேலையில் இருந்துட்டு இருக்கிறேன் எப்படியோ காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு இருந்து கொண்ட இந்த கடகராசி என்பர்களுக்கு இப்போ இந்த வக்கர காலத்திலிருந்து அந்த அழுத்தம் பிரஷரிலிருந்து விடுதலையாக கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும் ஏன் ஏன் ஸ்ட்ராங்காக சொல்கிற அப்படின்னா அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய வர் செவ்வாய் பகவான் அந்த செவ்வாய் பகவானும் கடந்த சில மாதங்களாகவே சனியோடு சேர்ந்திருந்தார் ராகுவோட சேர்ந்திருந்தார் செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையதாக பார்வை பெற்று அங்கே ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மை இருந்தது இருந்து கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி என்று செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி பதினோராம் இடமான லாபஸ்தனத்தில் வந்து அமர இருக்கிறார் அந்த பதினோராம் இடத்தில் குரு பகவான் உட்கார்ந்திருக்கார் அப்போ ஒரு சுப கிரகத்தோட அது தன்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த குருவோட செவ்வாய் இணைந்து குரு மங்கள யோகம் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்போ பத்தாம் அதிபதி பதினோராம் இடத்தில் அமர்ந்து குருவோடு சேர்ந்து குருமங்கலத்தோட ஒரு சந்தோஷமான ஒரு ஒளிபொருந்திய தன்மையில் இருக்கக்கூடிய அமைப்பு வாய்ப்பில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஏன்னா குருவும் நன்றாக இருக்கார் ஆனால் கடந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா குருவும் சூரியனோடு இருந்து அஸ்தமனமாகி ஒரு மாதிரி தன்மையில் குரு இருந்தார் ஆனால் இப்போ இந்த மாதம் ஏழாம் தேதி இருந்து உங்களுக்கு அழுத்தம் ப்ரெஷரில் இருந்து விடுதலை பெறுகிறீங்க ஏன்னா சனியும் வக்ரமாகிறார் செவ்வாயும் பார்த்தீங்கன்னா குருவோட இணைந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கும்போது அழுத்தம் ப்ரெஷரில் இருந்த விடுதலை நல்ல வேலை செட்டில் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கலங்கிறதுக்கு ஊதியம் கிடைக்கக்கூடிய தன்மை உங்களை இதுவரைக்கு புரிந்து கொள்ளவே முடியல அப்படிங்கிறவங்க இப்போ உங்களை புரிந்து கொள்வாங்க இதுவரைக்கும் உழைத்த உழைப்பெல்லாம் மற்றவர்களுக்கு தான் போய் சேர்ந்தது எனக்கு எந்த ஒரு பைசா பிரயோஜனம் இல்லை ஆனால் குடும்பத்துக்காக ஏதாவது உழைத்துட்ருக்குறேன் ஸோ இந்த மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு இப்போ தன் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைய போகிறது ஏன் சொல்கிற அப்படின்னா ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா தன்னம்பிக்கைக்கு காரகனான அந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே வந்து அமரப்போகிறார் அப்போது தன்னம்பிக்கை பெறப் போகிறது பார்த்துக்கலாம் கடந்த ரெண்டரை வருடமாக எத்தனை அழுத்தம் ப்ரெஷர்லோடு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும் செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் மனசு நன்றாக இருக்கும் நெகட்டிவ் எண்ணங்கள் இருந்ததல்லவா அந்த நெகட்டிவ் எல்லாம் இழகப் போகிறது பாசிட்டிவ் எண்ணங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகராசிக்கு அமையும் அப்படின்னா எந்த மாற்று கருத்தும் இல்லை விஷயங்கள் குடும்பம் எப்படி இருக்க போகிறது தன்னுடைய வாக்கு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது கடந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய பகவான் பனிரெண்டுல போய் இருக்கார் அப்போ சூரியன் பனிரெண்டுல மறையும் போது அதாவது தனாதிபதி பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிட்டார் அப்போ தனம் என்னாச்சு விரயம் ஆச்சு கோபம் இருந்தது சில விஷயத்தில் அதாவது கோபமாக வேகமாக விரைவாக செஞ்சுட்டு பின்னாடி அதை யோசிக்கக்கூடிய தன்மையும் உங்களுக்கு கொடுத்துட்டு விரயத்தை கொடுத்தது இப்போ அந்த விரயத்திலிருந்து காப்பாற்றப்படுகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் லாபாதிபதியும் போய் பன்னிரெண்டில் மறைஞ்சார் அப்ப எங்கே உங்களுக்கு லாபம் இருந்தது லாபம் இல்லை செலவு தான் ஆச்சு பத்து ரூபா உங்களுக்கு கிடச்சிதுன்னா அஞ்சு ரூபா செலவு அப்படிங்கிற மாதிரி அதாவது பத்து ரூபா வருமானம் இருந்ததுன்னா அதுல பூரா செலவானதான் மிச்சம் சேர்த்தி வைக்கக்கூடிய தன்மை இல்லை அதே சமயத்தில் சனியும் பார்த்து கெடுத்துட்டு இருந்தாரலவா சனியும் ரெண்டாம் இடத்தை பார்த்து கெடுத்துட்டு இருந்தார் தனாதிபதி குடும்பாதிபதி போய் பனிரெண்டுல இருந்தது குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை குடும்பத்தில் சில சலசலப்பு குடும்பத்தில் நல்ல உழைச்சாலும் எங்களை ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கல அப்படிங்கிற தன்மை இருந்தது நல்ல உழைச்ச ஆனால் குடும்ப உறுப்பினர் கூட நம்மளை புரிஞ்சுக்கவில்லையே என்ற ஆதங்கம் இருந்ததளவா இப்போ அந்த நிலை தலையிலாக மாறக்கூடிய தன்மை உங்கள் பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் நாலு காசு சேர்த்தலாம் அப்படிங்கிற தன்மையும் உங்களுக்கு இந்த மாதம் நன்றாக இருக்கும் ஏன் ஸ்ட்ராங்க அழகாக அந்த குரு பகவான் மூன்றாம் இடத்தை பார்க்கிறார் மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா அந்த இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகின்ற காரணத்தாலும் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது செவ்வாய் பகவான் சொல்லணும் ஒரு கோடத்துக்கும் கேந்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய குருவோட சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய காலம் கட்டம் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய தன்மை கடந்த காலத்தில் எத்த எல்லா பாக்கியத்தை இழந்தீர்களோ எதையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்குங்கிறதுல எந்த மாற்று இல்லை கடகராசி என்பர்கள் இனி படிப்படியாக உயர்வுத்தான் இனி கீழ்நிலை செல்வது அப்படிங்கிறது இல்லை என்பது அமைப்பு நல்ல வேலை கிடைக்கல நல்ல உத்தியோகம் கிடைக்கல படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கல வீட்டை விட்டு வெளியில் இருக்கிற கணவன் கூட புரிஞ்சுக்கல மனைவி கூட புரிஞ்சுக்கலை உறவுகள் கூட புரிஞ்சுக்கலை அதாவது கடன் வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது ஸோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை சிக்கி கொண்டிருந்து தவித்து கொண்டிருந்தீர்கள்லவா வெளிவருவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் வீடு வாங்கினீங்க இடம் வாங்கினீங்க பிரச்சனைக்குரியதாகவே மாறிஞ்சது எத்தனை அழுத்தம் இருந்தது அல்லவா எல்லாம் விடுபடப் போகிறீர்கள் குழந்தைகளினுடைய நலன்கள் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் என சனி சனி பகவான் பத்தாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்து கெடுத்தார்லவா பூர்வீகத்தை கெடுத்தது அதிர்ஷ்டத்தை கெடுத்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம் குழந்தை பாக்கியத்தை கெடுத்தது குழந்தைகள் உங்களை புரிஞ்சுக்க முடியல குழந்தைகளால சண்டை சச்சரவர்கள் என் பேச்ச குழந்தைகள் கேட்கறது இல்லை இந்த மாதிரியான தன்மை இருந்ததுகள் எல்லாம் மாறப்போகிறது ஏன்னா அஞ்சாம் இடத்த அதிபதியாக இருந்த அந்த செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாகவே சனி ராகுவோட பின்னி பிணிந்து ஒரு ஆக்ரோசத்தையும் ஒரு கெடுத்து கொண்டிருந்தது இப்போ இந்த ஜூலை ஏழில் குருவோட சேர்றார் அந்த செவ்வாய் அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் குருவோட இணைந்து ஓ யோகத்துடனும் சேர்ந்து தனது சம சப்தம பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துகிறார் அப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கப் போகிறது பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகப் போகிறீர்கள் பதவி கிடைக்கப் போகிறது பதவிக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு பதவி கிடைக்கப் போகிறது குழந்தை பாக்கியத்துக்காக கடந்த சில வருடங்களாகவே ஏதாவது ஒரு தடை அல்லவா அந்த குழந்தை பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க போகிறது அதனால மனமகிழ்ச்சி சந்தோஷம் எத்தனை வழி இருந்தாலும் அந்த குழந்தை பாக்கியத்தால் அந்த சந்தோஷம் நிகழக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த கடகராசினருக்கு தென்படுகிறது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் கடனைப்பட்டிங்க நோய் வந்தது எதிர்ப்பு இருந்தது ஸோ இது எல்லாமே இருந்தது பார்த்தீங்களா இப்போ ஆறுக்குரிய அந்த கடன் நோய் எதிர்ப்பு பகையை தரக்கூடிய அந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார் கடன் கூடிய ஆறுக்குரியவன் தனக்கு ஆறில் போய் மறைஞ்சிருக்கார் அப்போ கடன்னால் அல்லோலப்பட்டு கொண்டிருந்தீர்களவா கடனை அடைக்க முடியலையே வருமானம் எல்லாம் இயமிக்க போகிறதுன்றது அல்லவா இப்போ கடனால அனுகூலம் ஆதாயம் பெறக்கூடிய தன்மைகள் கடனை வாங்கி டெவலப் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும் ஏன்னா சனியும் பத்தி என்ன அல்லவா அப்போ சனி எட்டில் இருந்தாலே கெடுத்தார் அப்படின்னு நம்ம சொல்லாம அப்போ இனி அந்த கெடு பழங்கள் குறையப் போகிறது அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டுக்கு போகணும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருந்தேன் வெளிநாட்டு போகவே முடியல வெளிநாட்டு அதாவது ஒரு ஐடி வேலையில் இருக்கிறேன் வெளிநாட்டு போகணும்னு ரெண்டு வருஷமா முயற்சி எடுத்துட்டு இருக்கிறேன் சக்சஸ் ஆகலைன்னா இப்போ சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை என பாக்யஸ்தனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்கின்ற பதினோராம் இடமான லாபஸ்தனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கார் அந்த குருவின் பார்வை ஏழாம் இடத்தின் மீது பதுகிறது திருமணம் நடக்கல ரெண்டரை வருஷமா திருமணம் நடக்கல அப்படி நடந்திருந்தாலும் திருமணத்தில் பிரச்சனை தான் இருந்தது கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த இந்த கடகராசி என்பர்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதாவது சமூகத்தில் அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை தான் யாரை மீட் பண்ணீர்களோ அவர்கள் மூலமாக நல்லவைகள் பெரிய மனிதர்களினுடைய ஆதரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தன்னுடைய தொடக்கமாக இந்த ஜூலை மாதம் எந்த எந்தவித மாற்றுக்கருத்தும் கிடையாது இந்த கடகராசி அன்பர்களுக்கு இப்ப நான் சொன்னது எல்லாமே கோச்சார ரீதியாக இந்த ஜூலை மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு எத்தனை டிகிரியில் இருக்கார் ஆட்சி பலம் அதாவது கிரகங்களுடைய தன்மைகள் எப்படி இருக்கிறது இப்போ கரண்டில் என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி இந்த வருடத்தில் சொந்த தொழில் சுய செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம் திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கு எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும் எந்த கோர்ஸ் படிப்பதற்கு நம்ம ஜாதகத்தில் விதி அனுபவி கொடுக்கிறது அனுமதிக்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் உண்டு எப்போ வீடு வாங்கலாம் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பதிலை நம்மால் கூற ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஃபோன் கால் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சத்ய Peace.